om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னையே சரணாகதி அடைஞ்ச உனக்கு ஒரு உத்தரவாதத்தை தர்றதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். நான் சொல்றதை கேட்டு முடிச்ச ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீ எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான வெற்றி செய்தி நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தே உன்னை நோக்கி வந்து சேர்ந்து உனக்கு சந்தோஷத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகுது. உன்னுடைய எல்லா கவலைகளும் இன்றே ஒரு முடிவுக்கு வந்து இனி வரும் காலங்களில் நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாக வாழ்வதற்கு நான் வழி செய்துவிட்டேன் என் செல்வமே. குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேட்ட பிள்ளைகளுக்கு இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் குழந்தை வரமாக நானே வந்து சேர்வேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், நல்ல நிலைமைக்கு வரணும், பரீட்சையில பாஸ் ஆகணும், வாழ்க்கை எனும் தேர்வில் நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல சம்பாத்தியத்தோட என் குடும்பமும் என்னுடைய வாழ்க்கையும் அமைதியா சந்தோஷமா இருக்கணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் கையில் ஒப்படைப்பதற்காக தான் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுக்கு பிடிச்ச துணை நிச்சயமாக உனக்கு வரனாக உன் பக்கத்திலேயே உட்காந்து நீங்க நல்லபடியா கல்யாணமாகி சந்தோஷமா வாழ்வதற்கேற்றதையும் நான் செய்யத்தான் போறேன். கூடிய சீக்கிரம் இது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. அதற்கேற்றார் போல எல்லார் மனசுலையும் நல்ல மனமாற்றத்தையும் நான் உண்டு செய்வேன் என் செல்வமே. நல்லது நடப்பதற்கு தடையாக இருக்கும் மனிதர்களையும் அவர்களுடைய மனசுலையும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல பதிலை கொண்டு வந்து தரப்போகுது. எல்லாருமே கைவிட்டாலும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கேன்றதை நீ மறந்துடாத. நான் எப்போதுமே உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ பயப்படாதே என் செல்வமே. என்ன மீறி எந்த தீங்கும் எந்த தவறும் உன் வாழ்க்கையில நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். யாருக்கிட்ட யாரு ஜெயிக்கிறாங்கன்றது வாழ்க்கை கிடையாது. நீ எப்போதும் சந்தோஷமா இருந்தியா? யார் மூலமாக உனக்கு மகிழ்ச்சி வந்தது? யாரால் யார் மகிழ்விக்கப்படுகிறோம் என்பதில்தான் உறவுகளின் ஆழம் ஒளிந்திருக்கிறது. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களே உன் கூட இருக்கும்படி, உனக்கு பிடிச்சவங்களே உன் கூட இருக்கும்படி உன் வாழ்க்கைய அழகானதா, அற்புதமானதா, சந்தோஷமானதா, சிறப்பானதாக நான் அமைச்சு தரப்போறேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் எல்லாம் முடிந்து போய் நீ எதிர்பாராத வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ போற. ஏன்னா உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்து விட்டதல்லவா? நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கையவே நான் வசந்த காலமாக அமைச்சு தரப்போறேன். எதை பத்தியும் யாரை பத்தியும் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் நிம்மதிக்கான வழி. அதை புரிஞ்சுக்காம அவங்க என்ன செய்யறாங்க, ஏது செய்யறாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னு அடுத்தவர்களின் வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்யாதே. ஒருத்தவங்களை பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிட்டீன்னா உனக்கு கொஞ்சம் கூட அவங்கள பிடிக்காம போயிடும். ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் வெளியில் காட்டக்கூடிய முகம் வேறு, உண்மையிலேயே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணம் வேறு. ஒருவரை பத்தி முழுசா தெரியும் போது அவங்களுடைய நல்லதை விட கெட்டதுதான் இன்னும் உனக்கு தெரிய வரும். அப்போது அவர்கள் குணம் என்பது அவர்கள் செயலும் நடத்தையும் உன்னால ஏத்துக்க முடியாததாக இருக்கும்போது நீ அவர்களை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகிவிடும் என் செல்வமே. அதனாலதான் யாரா இருந்தாலும், எவ்வளவு நெருங்கிய உறவா இருந்தாலும், உன்னுடைய துணையாகவே இருந்தாலும் அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ்ந்து விட்டு போ. நிச்சயமா உன் வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமானதாக இருக்கும்னு நான் சொல்றேன். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வந்த உன் வாழ்வில் எல்லா திருப்பங்களும் கூடிய சீக்கிரம் வரத்தான் போகுது. நீ நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கணும்னா தினமும் ஓம் சரவணபவன்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு. நீ நினைச்சது நல்லபடியா சந்தோஷமா மனமகிழ்வோடு சீக்கிரமாக நடக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன். எல்லாமே நன்மைக்கேன்னு நினைக்கிறத மட்டும் நிறுத்திடாதே என் செல்வமே. இனி உன் வாழ்க்கையில எல்லா குறைகளையும் சரி செஞ்சு நிவர்த்தி செஞ்சு நிறைவான விஷயங்களை உனக்கு அள்ளி தரப்போறேன். நீ எதிர்பார்த்தது நடக்காம காலதாமதம் ஆகுதே நினைச்சு கவலை விடாதே. நீ மனமுருகி கண்ணீர் விட்டு என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது நான் உனக்கு நடத்தி தரதான் போறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் அளிப்பேன் என் செல்வமே. ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரமே நான் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வருவேன். உனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாத்துவேன். நடப்பது அனைத்தும் உனக்கு நன்மையாக நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக இருந்துவிடு என் செல்லமே. உன் குறைகளை நான் இன்னும் நிவர்த்தி செய்யல, உன் கஷ்டங்களை போக்கல, நீ எதிர்பார்த்ததை இன்னும் நடத்தலன்னு தானே நீ தவறா புரிஞ்சுகிட்டு இருக்க. எல்லாத்தையும் சரி செய்வதற்கான வேலைகளை நான் தொடங்கிட்டேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அது சரியாக முடிந்து உனக்கான நல்லது நடக்கப் போவதையும் நீ உணரத்தான் போகிறாய். நான் உன்னை தேடி வந்துட்டேன் தானே. இனி எல்லாமே உனக்கான நல்ல நேரம். நீ எதிர்பார்த்தது எல்லாமே கைகூடுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணும்னு தானே என்னை நம்பி வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உன்னை காப்பாத்தி உன்னை வழி நடத்தி நீ நினைச்சதையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாருமே உனக்கு துணை இல்லையே நினைச்சு கலங்காத. ஏன்னா உன் கூடவே உனக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கும் நானு யாராவது ஒரு மனிதரின் ரூபத்திற்குள் நுழைந்து உனக்கு வேண்டியதையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ என்னை பார்க்கவே முடியாம போய்கிட்டு இருக்கேன்னு அடிக்கடி மனமுடைந்து போகிறாய். கூடிய சீக்கிரம் இந்த திருச்செந்தூருக்கு என்னை தேடி வந்து என் ஆசீர்வாதத்தை நீ பெறும்படி நான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். உன்னுடைய எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு என்னை நோக்கி வா. உனக்கு தரிசிக்க முடிந்தால் நீ தரிசிக்காமல் இருக்க மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். உனக்கு நேரம் கிடைச்சா நீ என்னை தேடி ஓடி வர்றதுக்கு தயாராதான் இருக்க. இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாயிரு, பொறுமையா மனசை வச்சுக்கோ. எல்லாமே நல்லதாக நடக்கும். என் அருள் என்றும் என்றென்றும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்குங்கிறத மட்டும் நீ மறந்துடாத. நீ ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் என்னை நினைச்சீனா அடுத்த நிமிஷம் நான் உனக்காக உன் கண் முன்னால் வந்து நிற்பேன் என் செல்வமே. ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தப்பாகவோ தவறாகவோ நடக்கும்போது என்ன செய்யறது உன் விதின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி யாராவது உன் விதி என சத்தமிட்டு சொன்னால் அவங்க கிட்ட போய் சொல்லு, என் அப்பன் murugan என் விதியையும் மாற்றுவாரு, நிச்சயமா எல்லா கஷ்டத்தையும் போக்கி புகழின் உச்சிக்கே என்னை கொண்டு செல்வார்னு தைரியமாக சொல்லிட்டு நீ கலங்காமல் இரு. ஏன்னா உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். இப்போ நீ தனிமையில் தவிக்கிறாய் என நினைக்கிறாயா? தனிமை சுகமாக இல்லையே, இவ்வளவு கஷ்டமா இருக்கே, பாரமா இருக்கே நினைக்காத. எதுவுமே வேண்டாத விஷயங்களாக இருந்தால் அதை விட்டுவிடு. உனக்கு பிடிக்காத மனிதர்கள் நூறு பேரின் பக்கத்தில் நீ இருப்பதை விட உனக்கு பிடிச்சவங்க யாராவது ஒருத்தர் உன் பக்கத்துல இருப்பது தானே நல்லது. எப்போதுமே உனக்கு பிடித்த மாதிரி உன்னை பிடித்தது மாதிரி ஒரு நபர் உன் அருகில் இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற வறுமையையும் பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் மனசு முழுவதும் கவலையில் இருப்பது எனக்கு தெரியும். எல்லாத்தையுமே தெரிஞ்ச நான் நிச்சயமா உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை சீக்கிரமே கொடுக்கிறேன். உன் வறுமையை நீக்கி உன் வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவேன். என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ கவலை கொள்ளலாமோ? ஒரு சாதாரண மனுஷனை போல நீ ஏன் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்நாளை வீணாக்குகிறாய்? நீ சாதாரண மனிதன் கிடையாது. இந்த முருகப்பெருமான் எனக்கு மிகவும் பிடிச்ச பிள்ளை. என் மனசுக்கு பிடிச்சது போல நல்ல வாழ்க்கையை நேர்மையாக வாழ நினைக்கிற பிள்ளை. அப்படி இருக்கும்போது நீ கவலைப்பட்டினா வருத்தப்பட்டினா எனக்கு அது இன்னும் வேதனையாகத்தான் இருக்கும். கோபத்தையும் எரிச்சலையும் போக்கிவிட்டு மன அமைதியோடு நீ இரு. உன் வாழ்வில் நடக்கிற எல்லா விஷயங்களும் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்றத சீக்கிரமே நான் உனக்கு புரிய வைக்கிறேன். ஒரு மனிதன் ரொம்ப சந்தோஷமா இருந்தானா அதற்கு பிறகு ஏதாவது ஒரு துக்க விஷயம் நிகழும். அதே போல ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் ஒரு இன்பமும் நிகழும். அப்படிதான் இப்போது உன் துன்பத்தையெல்லாம் போக்கி உனக்கான இன்பமயமான நல்ல விஷயத்தை நான் நடத்தி தரப்போறேன். எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுக்கிட்டே கூட நடக்கிற விஷயங்களை நினைச்சு நீ உணர்ச்சி வசப்படாதே, ஆத்திரப்படாதே, வருத்தப்படாதே, கோபப்படாதே, கவலைப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோட எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போ. என்ன வந்தாலும் என்ன போனாலும் இழப்புகளை ஏற்றுக்கொள்ளும் மனசோட நீ இரு. ஒருபோதும் தவறு செய்யாதே. கூடிய சீக்கிரம் உன் கர்ம வினைகளெல்லாம் காணாமல் போகும். என்னை இறுக்கமாக பற்றி கொண்டு முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் உனக்கு எல்லா கஷ்டங்களையும் கடந்து வருவதற்கு உனக்கு துணையாக வழிகாட்டலாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ கவலைப்படவே கூடாது. உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இந்த உலகம் சும்மா வேடிக்கை தான் பார்க்கும். நீ தான் முயற்சி செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும். இப்போது கூட என் மீது நம்பிக்கை வச்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாத்தி தருவேன். நடக்க போற எல்லா நன்மைகளையும் நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். சந்தோஷமாக எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டே உன் வாழ்க்கையை நீ உயர்ந்து வாழப் போகிறாய். உன் ஆரோக்கியமும் மன சந்தோஷமும் இன்னும் அதிகமாகும். நல்வாழ்க்கையை நல்லபடி நிம்மதியாக நீ மனமகிழ்வோடு வாழுவாய்.